காவியம் பாடவா காதலே.
என்னது, என் பிள்ளைய தனி குடித்தனம் வைக்கணுமா? அதெல்லாம் இந்த ஜென்மத்துல நடக்காது.
ஏன், அவ தான் வேலை செய்ய மாட்டேங்க, நீங்க தானே குறை சொல்றியே. தனியா வைங்க, உங்க பிள்ளைக்கு மட்டும் அவ சமைச்சு கொடுத்துக்கிட்டு அவ குடும்பம் நடத்தியெல்லான்னு பார்ப்போம்.
அப்படியெல்லாம் வைக்க முடியாது. என் பிள்ளை என் கூட தான் இருப்பான்.
அப்படியெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. நீங்க என்ன ஒரு பையனா வச்சிருக்கிய? அதான் ரெண்டு பேர் இருக்கான்வல்ல, ஒருத்தனை தனியா வைங்க, அப்பதான் சரியா வரும். உங்க பிரச்சனைக்காக புருஷன் பொண்டாட்டி பிரிச்சு வைப்பீங்களோ?
என் வீட்டுல என் பிரச்சனை தனி, என் பிள்ளைகள் பிரச்சனை தனின்னுலாம் கிடையாது. எல்லார் பிரச்சனையும் இந்த வீட்டுல ஒண்ணுதான். என் பிள்ளை எங்களை தனியா விட்டுட்டு தனி குடித்தனம்லாம் போக மாட்டான். தனி குடித்தனம் வைக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க பிள்ளைய இங்க அனுப்பியே வைக்காதுங்க, உங்க வீட்டிலேயே வச்சுக்கிடுங்க. ரெண்டு பிள்ளை இருந்தா ஒரு பிள்ளைய தனி குடித்தனம் அனுப்பிடணுமா? நல்லா இருக்கு உங்க கதை.
இங்க பாருங்கம்மா, நீங்க தான் அந்த பிள்ளைய குறையா சொல்லிக்கிட்டு இருக்கிய. வீட்டுக்கு வந்த மருமகளை கௌரவமா நடத்தக்கு தெரியல. எப்ப பாரு வேலை செய்யல வேலை செய்யலன்னு என்னமோ வேலைக்கு ஆள் எடுத்திய நீங்க. ஒத்தைக்கு ஒரு பிள்ளை அவ செல்லமா வளர்ந்தவ, அவளை போய் எப்போ பார்த்தாலும் வேலை செய் வேலை செய்யினா என்ன அர்த்தம்? உங்க வீட்டுக்கு எல்லாருக்கும் சேர்த்து மாட்டுக்கும் சேர்த்து வேலை பார்க்க அவளால முடியாது. நீங்க அவளையும் அவ புருஷனையும் தனி குடித்தனம் வச்சிருங்க. அவ குடும்பத்தை அவ பார்க்கல இல்லையானு அதுக்கு பிறகு பாருங்க.
அப்படியா? உன் வீட்டுல என் தம்பி பிள்ளை இருக்கால்ல, அவளையும் அவ புருஷனையும் முதல்ல தனி குடித்தனம் வை. அதுக்கு பிறகு என் பிள்ளைய வைக்கிறேன்.
இப்ப எதுக்கு என் வீட்டு கதையை இழுக்கிறிய?
நீ மட்டும் எனக்கு நியாயம் சொல்ல வந்திருக்கல்ல, அதான் நான் உனக்கு சொல்லியே. இவளாவது கஷ்டப்பட்டவ, எல்லா கஷ்ட நஷ்டமும் தெரிஞ்சவளே இப்படி இருக்கா. என் தம்பி பிள்ளை அப்படியா? செல்வ செழிப்பா வளர்ந்தவ. ஒத்தைக்கு ஒரு பிள்ளை என் தம்பி பார்த்து பார்த்து வளர்த்தான். அந்த பிள்ளைய நீ என்ன நல்லாவா வச்சிருக்க? அவளை முதல்ல தனி குடித்தனம் வச்சுட்டு பிறகு என்கிட்ட வந்து நியாயம் பேசு.
நான் ஒரே ஒரு பிள்ளைய தான் வச்சிருக்கேன், அவனை எப்படி தனி குடித்தனம் வைப்பேன்? என்ன பேச்சு பேசுறீங்க நீங்கெல்லாம்?
ஒரு பிள்ளை வச்சிருந்தாலும் சரி, ஒரு 1000 பிள்ளை வச்சிருந்தாலும் சரி, பிள்ளை பிள்ளைதான், தாய் தாய் தான். என் பிள்ளைய தனி குடித்தனம் வைக்க மாட்டேன். என் பிள்ளை என் கூட தான் இருக்கும்.
அப்ப சரி, உங்க மருமகளும் என் வீட்டில் ஒழுங்கா வேலை செய்யாம தான் இருக்கா. நானும் என் மகனை என் வீட்டில் வச்சுட்டு அவளை துரத்தி விட்டுறேன்.
சம்மந்தி, என்ன சம்மந்தி இப்படி சொல்றிய? என் பிள்ளை என்ன தப்பு பண்ணா? இவ்விய பிரச்சனையில என் பிள்ளை இழுக்காதுங்க.
இவிய மட்டும் ஒரு கிளாஸ் தண்ணிக்காக வீட்டு மருமவளை வெளியே அனுப்பி விடுவாவ. நான் செய்யக்கூடாதோ? நான் அனுப்பி விடியே, உங்க பிள்ளைய உங்க வீட்டில் வச்சுக்கிடுங்க.
ஐயோ சம்மந்தி, வேண்டாம் சம்மந்தி. இது எங்க மைனி வீட்டு பிரச்சனை. இதுல எதுக்கு அனுஷ்கா பிள்ளையெல்லாம் சேர்க்கறிய? என் பிள்ளை பாவம், ஒண்ணும் தெரியாத பிள்ளை. ஏற்கனவே அவ பிரிஞ்சிருக்கும் போது ரொம்ப கவலைப்பட்டுட்டா சம்மந்தி. மறுபடியும் அவளை பிரிச்சு வச்சிடாதுங்க.
இப்ப தெரியுதுல்ல, உங்க வீட்டு பிள்ளைக்கு ஒரு கஷ்டம்னா வலிக்குதுல்ல உங்களுக்கு? அதே மாதிரி தான் எங்களுக்கும் இருக்கு.
சம்மந்தி, நீங்க கோவப்படாதுங்க சம்மந்தி. நான் மைனி கிட்ட பேசுறேன்.
ஒழுங்கா பேசி முடிவு பண்ணி குழந்தைய உங்க வீட்டுக்கு கூப்பிடக்கு பாருங்க. இல்லைன்னா உங்க மவ உங்க வீட்டுக்கு வந்துருவா, அதை சொல்லிட்டேன்.
வேண்டாம் சம்மந்தி. என்ன பூச்சாண்டி காட்டுறியோ? எங்க அனுப்பி விடு பாப்போம்.
அப்படியே சவால் விடுறீங்களோ? உங்க மருமவளை உங்க வீட்டுக்கு கூப்பிடலே வச்சிடுங்க. அனுஷ்கா இங்கே தான் வருவா.
சம்மந்தி, வேண்டாம் சம்மந்தி. இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தி சம்மந்தம் இருக்கு? செல்லமணி, ஆளாதே. அப்படிலாம் உன் பிள்ளைய வீட்டை விட்டு இவிய வெளியே அனுப்ப மாட்டாவே. பேரவீனே இவியல சும்மா விட மாட்டா. சும்மாதான் வாய் சவடால் விட்டுட்டு இருக்காவே. இந்த சவடால் விடுற வேலையெல்லாம் எங்க கிட்ட வேண்டாம். முடிஞ்சா அனுப்பி பாரு. நான் அந்த குழந்தைய என் வீட்ல இனி சேர்க்க மாட்டேன். என்னைக்கு அவ பொறுப்பா நடந்துக்கிட்டியாலோ, எல்லா வேலையும் கத்துக்கிட்டியாலோ, அப்பதான் இந்த வீட்டு பக்கம் அவ வரணும். அது வரைக்கும் நீங்களே வச்சுக்கிடுங்க. ஒழுங்கா சமைக்க கத்து கொடுங்க. ஒரு வேலையும் அவளுக்கு செய்ய தெரியல. உறங்கியதுக்கு மட்டும்தான் ஆவா. அவ இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஒரே சண்டை மட்டும்தான். மருமவளா லட்சணமா ஒரு பொறுப்பே கிடையாது. ஏனு மேல சகிச்சிட்டு எங்களால இருக்க முடியாது. உங்க பிள்ளைய நீங்களே வச்சுக்கிடுங்க. செல்லம்மா, வா உள்ள போவோம். என்னால நிக்க முடியல, காலெல்லாம் வலிச்சு தொலைக்குது.
எங்க வீட்டு பிள்ளை இந்த வீட்டுக்கு வரல, உங்க வீட்டு பிள்ளை இந்த வீட்டுக்கு வந்துடும். இதுதான் என்னோட முடிவு.
மைனி, என்ன மைனி இப்படி பண்ணிட்டிய? கொஞ்சம் பொறுமையா பேசியிருக்கலாம்ல.
ஆமா தானோ, நீ கொஞ்சம் பொறுமையா பேசியிருக்கலாம். அவிய தான் ஏதோ கோவத்துல பேசியாவன்னா நீ அதே மாதிரி கோவத்துல எதுக்கு பேசுனா? நம்ம வீட்டு பிள்ளை அங்க போய் வாழணும்ல தானோ.
இங்க பாருங்க பிரவீனப்பா, வீக்கிட்டெல்லாம் அப்படிதான் பேசணும். இல்லைன்னா தலைக்கு மேலே ஏறிடுவாவ. தாமரைக்கா கேட்கக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காவ. நான் கேட்டது தான் சரி. நீங்க கவலைப்படாம சும்மா இருங்க.
தாமரை, நான் பேசுனதான் கரெக்டு. இப்படிலாம் பேசுனாதான் இவளுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். அவியலே வந்து கூப்பிடியாவளா இல்லையான்னு பாரு.
மைனி, கூப்பிடலைன்னா என்ன மைனி பண்றது?
கூப்பிடாம எப்படி இருக்காவன்னு நானும் பார்க்கேன். கூப்பிடலன்னு வச்சுக்க, என் வீட்டில் அவிய பிள்ளை இருக்கால்ல, அவளை துரத்தி விடுவேன். அதுக்கு பிறகு என்ன நடக்குன்னு பாரு.
அத்தை, என்னாச்சு அத்தை? நான் இனிமே அங்கே போகவே முடியாதா?
நீ அழாத குழந்தை, அவியல் வேலையை தேடிக்கிட்டு வருவாவ. வரலன்னா மாமியார் கொடுமைன்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவான். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இரு.
அத்தை, என் புருஷன் என்ன சொன்னாரு?
அவன் எங்க அங்க வந்தான்? உன் புருஷன் அங்க இருக்கானா இல்லையானே தெரியல. உன் மாமியாரும் என் சம்மந்திக்காரியும் தான் அங்கே இருந்தாவ. நல்லா மிரட்டிட்டு ஏசிட்டு தான் வந்திருக்கேன். உன்னைய கூப்பிடலைன்னா அனுஷ்காவை துரத்தி விட்டுருவேன்னு சொல்லியிருக்கேன். அதனால கண்டிப்பாக வந்து கூடுவ. நீ பாட்டுக்கு தைரியமாக இரு.
என் போன வேற அங்கேயே போட்டுட்டு வந்துட்டேன் அத்தை. அவர்கிட்ட பேசவும் முடியாது.
நீ ஒன்றும் அவனுக்கு போன் போடாண்டா. உன்னைய அவிய அம்மா தான் துரத்தி விட்டுருக்காவ. பொண்டாட்டி வேணும்னு நினச்சானா அவனே தேடிக்கிட்டு வருவான். நீ இப்படிலாம் அழுதுகிட்டு இருக்காத, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இரு, கோவமா இருக்க மாதிரி இரு. அப்பந்தான் அவியலும் கொஞ்சம் பயப்படுவாவ.
வந்து கூப்பிட இல்லைன்னா என்ன செய்ய?
அதெல்லாம் கூப்பிடுவான். கூப்பிடாம மட்டும் இருக்கட்டும், அதுக்கு பிறகு பார்த்துக்கிட்டீங்கன்னா.
குழந்தை, நீ அந்த வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டியோ?
செய்வேன். தூத்து பறிக்க அள்ளுவேன், பாத்திரம் தேய்ப்பேன், தண்ணி கூட எடுப்பேன். இப்போல்லாம் சமையல் கூட பண்ணியிருக்க தான் செய்யேன்.
ஹோட்டல்ல இருந்துலாம் வந்துச்சுன்னு சொல்லியாவ. சரோஜா தான் அங்கேருந்து சமைச்சு கொடுத்து விடியாளாம். சரோஜாவோ மாமியார் தாங்கு தாங்குன்னு தாங்கியாவ.
ஏம்மா, அவிகளுக்கு கால் உடையதுக்கு முன்னால சரோஜா ஒரு நாள் சமைப்பா, நான் ஒரு நாள் சமைச்சிக்கிட்டு தான் இருந்தேன். அவிகளுக்கு கால் உடஞ்ச பிறகு தான் நான் சமைக்கதே இல்லை. அத்தைய நான் தானே பார்த்துக்கிட்டே இருக்கேன் பக்கத்துல இருந்து. அவிகளுக்கு பாத்ரூம் போகணுன்னா கூட்டிகிட்டு போவேன். ஏதாவது தேவைப்பட்டா ஓடி போய் என்ன ஏதுன்னு எடுத்து கொடுப்பேன். நான் தான் குளிக்க வைப்பேன். அதனால தான் நான் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டேன். என் புருஷன் தான் பக்கத்துல இருந்து எங்கள் அம்மையை பார்த்துக்கன்னு சொன்னார். அப்படி இருக்கும்போது நான் எப்படி மற்ற வேலையெல்லாம் செய்ய முடியும்? மாட்டை பார்க்கறதுக்கு பச்சை கிளி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆனாலும் வீட்டில் நான் மற்ற வேலையெல்லாம் செய்ய தான் செய்கிறேன். சமைக்கிறது மட்டும் தான் சரோஜா சமைக்கிறா. எதுக்கு தான் இனி இப்படி கோவமா பேசியாவனே தெரியலம்மா. நான் அவிகளுக்கு கால் உடஞ்சிருக்கும்போது எப்படிலாம் பார்த்தேன் தெரியுமா? இங்கே கூட நான் வரதே கிடையாது, அங்கேயே தான் கிடப்பேன். முன்னாடி மாதிரி நான் தூங்குறது கூட கிடையாது, முழிச்சே தான் உட்காந்துருப்பேன். ஒரே ஒரு கிளாஸ் தண்ணிக்காக இனி வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லி துரத்தி விட்டுட்டாவ. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
தாமரை, பாத்தியா, உன் பிள்ளை இவ்வளோ வேலை செஞ்சிருக்கா, அந்த பொம்பளை என்ன சொல்லிச்சு பத்தியா?
கால் உடஞ்சி கிடந்தவியல முழுசா கவனிச்சு நல்லா சோமாக்கி வச்சிருக்கா. அவிய பேசி பேச்சியில பாரு, அந்த சரோஜாவை தான் வசதியா தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காவ. எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல. தனி கொடுத்தன வைக்க தான் சரியா வரும்.
ஆமா மைனி, எனக்கும் இது சுத்தமாக பிடிக்கல. அந்த சரோஜா ஹோட்டல் ஆரம்பிச்சுட்டு வேலை வேலைன்னு அங்கே ஓடிறியா, வீட்டில் ஒரு வேலையும் பார்க்கறது இல்லையா? என் பிள்ளை வீட்டில் வேலைக்காரி மாதிரி வேலை செஞ்சுட்டு கிடக்கா. இப்போ ஏதோ பச்சை கிளி வந்து மாட்டை பார்த்துக்கிடியா. கூடிய சீக்கிரம் அவளுக்கு கல்யாணம் இருக்கும். அதுக்கு பிறகு யார் பார்த்துக்கிடுவா சொல்லுங்க? பச்சைக்கிளி மாமியார் நீ அங்கேருந்து மாட்டை பார்த்துக்கன்னு அனுப்புவாவளோ? என் பிள்ளை தான் பார்க்க வேண்டியிருக்கும். அதனால தனி கொடுத்தன வைக்கிறது தான் கரெக்டான வழின்னு எனக்கும் தோணுது மைனி. ஒன்றா இருந்தா இனி சரி வராது. சரோஜாவை ரொம்ப வசதியாக பேசியவல்ல, இவிய தனி கொடுத்தன வந்துட்டா அவ எப்படி மாமனார் மாமியார் கவனிச்சுக்கிறியான்னு நானும் பார்க்கேன்.
ஆமா, ரெண்டு மருமவான்னு இருந்தாச்சுன்னா ரெண்டு பேரும் தானே வீட்டு வேலையை பார்க்கணும். அது என்ன ஒருத்திக்கிட்ட எல்லா வேலையும் விட்டுட்டு இன்னொருத்தி சம்பாதிக்க ஓடினா என்ன அர்த்தம்? அவிய வீட்டில் என்ன திங்கக்கு சோறுலேயுமே கிடக்காவே. மரும உழைச்சி தான் சாப்பிடணும் மாமா. இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இவளை தனி கொடுத்தன வச்சாதான் சரி வரும்.
சரி மைனி, மாப்பிள்ளை இவ்வளோ கூப்பிட வந்தாருன்னா நான் பேசுகிறேன்.
இங்கே பாரு தாமரை, நல்லா ஸ்ட்ராங்காக பேசு. அவர் அவிய அம்மையை விட்டுட்டு வர மாட்டேன்னு தான் சொல்லுவார். ஆனால் நீ பேசுறதுல தான் இருக்கு தாமரை. இங்கே பாரு குழந்தை, இதுதான் சந்தர்ப்பம், சரியான சந்தர்ப்பம். தனி கொடுத்தன வரணும்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சிரு. அப்போதான் அவர் வருவார். எங்கள் வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டாலும் போகவே போவாத. உங்கள் அம்மா என்னைய துரத்தி விட்டுட்டாவே நான் என்னமோ வரமாட்டேன்னு சொல்லு. என் வழிக்கு வந்தால் நான் உங்கள் கூட வாலியேன்னு சொல்லு. தனியாக வச்சாச்சுன்னா நீ அவரை பார்த்துக்கிடுவியா இல்லையா?
ஆ, நல்லா பார்த்துக்கிடுவேன் தே. எனக்கு இப்போ எல்லா வேலையும் செய்ய தெரியும்.
பிறவு என்ன, அப்போ தைரியமா நீ பேசு.
ம், சரி தே.
குழந்தை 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 எங்க போனா? எங்கேயுமே காணோம். குழந்தை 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 குழந்தை.
மைனி, மாணிக்கம் குழந்தைய தேடியான். அவன்கிட்ட சொல்லி அவளை கூட்டிட்டு வந்துட சொல்லுங்க மைனி. எதுக்கு செல்லம்மா? மைனி, அவளை கூட்டிட்டு வரலனா என் பிள்ளைய துரத்தி விட்டுருவேன்னு அவிய சொல்லியாவல்ல. எனக்கு பயமா இருக்கு மைனி. தயவு செஞ்சு அவளை கூட்டிட்டு வந்துருங்க. அவளெல்லாம் கூட்டிட்டுலாம் வர முடியாது. அவ அங்கேயே இருந்து எல்லா வேலையும் பழகிட்டு பேரவிங்க வரட்டும். ஒரு வேலை செய்ய இல்ல. உனக்கு தான் தெரியுமே செல்லம்மா. தெரியும் மைனி, ஆனா என் பிள்ளை வாழ்க்கை இதுல மாட்டிட்டு இருக்குல்ல. அதெல்லாம் ஒண்ணு ஆகாது, நீ கவலைப்படாம இரு.
அம்மா, குழந்தை எங்க?
அவ அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டா.
எதுக்குமா?
நான் தான் போக சொன்னேன் மாணிக்கம். வீட்டுல ஒரு வேலையும் செய்யா இல்ல. திங்க, உறங்கியா, முழிக்கா இது மட்டும் தான் பண்ணியா. அதனால உன் ஆத்தா வீட்டுல போய் இருன்னு நான் தான் துரத்தி விட்டுருக்கேன்.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணுமா இல்லையா?
வாங்கிட்டு எது கேட்கணும் மாணிக்கம்? அம்மா முடிவெடுத்தா எல்லாம் சரியா தான் இருக்கும்னு நேனே.
அம்மா, அவ என்னோட ஒய்ஃபுமா. என்கிட்ட கேட்காம எதுக்கு அவளை அனுப்பி விட்டீங்க?
மாணிக்கம், இன்னைக்கு நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு போற ஏறிட்டு. தண்ணி எடுத்துட்டு வான்னு அந்த கோமரிய கத்தியே கூப்பாடு போறியே எடுத்துட்டு வரா இல்ல. மூச்சு திணற ஆரம்பிச்சிட்டு மாணிக்கம் எனக்கு. உன் பொண்டாட்டி இப்படி இருந்தா என்ன அர்த்தம்? அதுக்கு தான் ஆத்தா வீட்டுக்கு அனுப்பி விட்டுருக்கேன். திரும்பி வேணா வரட்டும், இல்லனா அங்கேயே இருக்கட்டும். நீயும் போய் கூப்பிடக்கூடாது, நாங்களும் போய் கூப்பிட மாட்டோம். அவ எல்லா வேலையும் கத்துக்கிட்டு பொறுப்பான மருமகளா இந்த வீட்டுக்கு வந்தா வரட்டும், இல்ல அங்கேயே இருக்கட்டும். பால் காய்ப்பு வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இந்த சரோஜா வீட்டுல வந்து சமைச்சிருக்கா. உன் பொண்டாட்டிய சமையல் ஆக்குன்னு சொன்னா என்னால முடியாது, சரோஜா கிட்ட கேளுங்க. தண்ணி கேட்டதுக்கு அப்படிதான் சரோஜா கிட்ட கேளுங்க. இந்த வீட்டுல அவ மருமகளா இருந்து என்னத்துக்கு மாணிக்கம்? ஒரு வேலைக்கு பிரயோஜனம் கிடையாது. அதனால அவ அங்கேயே இருக்கட்டும்.
அம்மா.
சும்மா இரு மாணிக்கம், என் பேச்சுக்கு நீ எதிர் பேச்செல்லாம் பேசக்கூடாது. அவ இந்த வீட்டுக்கு வரக்கூடாது. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.